ஞானானந்தம் அயம் தேவம் நிர்மலஸ் படிக ஆகிரும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹைகிரியம் பாஸ்வகை நமஸ்காரம் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் எங்கரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர்லம் உண்டான பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இதை இந்த வாரத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஃபினான்ஷியல் இயர் ஆரம்பம் எல்லா விதமான அக்கௌண்டிங் பர்பஸுக்கும் புதுக்கணக்கு போடுறது எல்லாமே வருஷத்தின் முதல் நாளாக உலகம் மொத்தம் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது ஏப்ரல் ஃபஸ்ட்டு நம்ம இந்தியாவிலேயும் வந்து ஏப்ரல் ஃபஸ்ட்டு டு மார்ச் தேர்ட்டி வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறோம் எல்லா விதமான எல்லா வியாபாரிகளுக்கும் எல்லா பொருள் மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய ஆசீர்வாதங்கள் நல்லபடியாக பண்ணுங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையட்டும் அப்படின்னு ஆண்டவனை பிரார்த்தித்து வாழ்த்து சொல்கிறேன் சரி இந்த வாரம் வந்து என்னென்ன காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதற்கு பிறகு வந்து இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்னு பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போம் முதல்ல வந்து கோல்சாரம் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனியும் செவ்வாயும் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு சுக்ரன் சூரியன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்குது இந்த வாரம் இந்த வாரத்தில் பார்த்த ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தேய்விரை அஷ்டமி தேய்விரை அஷ்டமி என்ன விசேஷம் அப்படின்னா காலபைரவருக்கு விசேஷமான நாள் தேய்விரையில் வந்து பைரவர் போய் விழுந்து கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான திருஷ்டிகள் போகும் சனி பகவானுக்கு உண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது காலபைரவிய கைய காலபைரவ அஷ்டகம்னு ஒன்று தனியாக இருக்குது அதை சொல்லிவிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரும் சனி அதாவது சனிக்கிழமை அதாவது சனிக்கிழமை சனி பகவானுக்கு செய்கிறத விட தேய்விரை அஷ்டமியில் காலபைரவருக்கு செய்வதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தின்னு சொல்லக்கூடியது அதனால் தேய்பிரை அஷ்டமியில் பைரவர் சன்னதி ஒரு ஒரு சிவன் கோயிலையும் இருக்கும் அவசியமாக போய் அங்கே பைரவ அஷ்டகம் சொல்லிவிட்டு அங்கே விழுந்து சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு சனீஸ்வரனால் வரக்கூடிய தொல்லைகள் ஏழாசனி நடக்கிறவா அஷ்டமதி சனி நடக்கிறவா சனி நடக்கிறவா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வந்து ஏகாதசி அது வந்து அஞ்சாந்தேதி எண்ணிக்கை வருது ஏகாதசி அஞ்சாந்தே அஞ்சாம்தேதி அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள் உபவாசம் இருக்கிறதும் கார்த்தாலேருந்து கண்டினியூஸாக இருந்து அடுத்த நாள் காற்றால் துவாதசி பாராணம் பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் உடல்நலம் கருதி சில பேர் ச பண்ண முடியாமல் இருக்கலாம் அதற்கு ஏற்றாற்போடு பண்ணுகிறது ஆறாம் தேதி அன்றைக்கி ஆறு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பார்த்தலையானால் அன்றைக்கு வந்து இந்த வாரத்தில் வரக்கூடிய பிரதோஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அது ரொம்பவும் முக்கியம் அதாவது பிரதோஷன்றது வந்து ஒரு மாதத்துக்கு அதாவது ஒரு தேய்விரையிலையும் வரும் மலர்பிரையிலையும் வரக்கூடிய பதிமூன்றாம் நாள் அது அதனால் பிரதோஷ காலம் அப்படின்றது பார்த்தோம்னா சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலாம் இந்த ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் வந்து ஒரு பெரிய தீபாராதனை காட்டுவா சிவன் கோவில் எல்லாத்துலேயும் அந்த காலகட்டத்தில் தே வழிபடுறது பெரிய ஏற்றம் இருந்து உபவாசம் இருந்து அதாவது ப பட்னியாக இருந்து சாயந்தரம் அதை பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த உபவாசத்தை முடிக்கணும் இது வந்து வழக்கம் இதன் மூலியமாக எல்லா விதமான செல்வங்களும் வந்து சேரக்கூடிய காலகட்டம் தேவிரையில் பண்ணக்கூடியது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அனைத்தும் செல்ல செல்லக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறேன் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும்போதும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் அதனால் வெளியூர் வளிவானம் செல்கிறது புதிய முடிவுகள் எடுக்கிறது இது எல்லாத்தையும் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய சந்திர சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம் அதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக செல்லும் செல்லும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோ உங்களுக்கு அசலாவிகள் கன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் இது எல்லாத்தையும் கொடுத்து இளையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் லக்ன சந்தி ராசி சந்தி அதாவது ராசியில் வந்து பாத சந்தி இருக்கான்றதையும் பார்க்கணும் ராசியில் சந்தி இருந்ததே ஆனால் எல்லாமே மாறப்பட மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் நட்சத்திர சந்தி இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான இன்றைய கோல்சாரத்தை பிரகாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சியும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன உங்களுடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் அப்படின்றத எளிய பரிகாரங்கள் மூலியமாக சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னென்றும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை போட்டுட்டு உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் தானே அதற்கப்புறம் பேசலாம் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கார் என்ன சார் இது பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கார் அதுவும் தொழிலில் அடிபடுமா நீச்ச பங்கமாய் ராஜயோகத்தை கொடுக்க போகிறார் இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய அமோக ராஜயோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருக்கிறது நீச்சப்பட்டு போய் சுக்கரனோட சுக்கரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நீச்ச பங்கமாய் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அரசாங்க சம்பந்தமாக கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடியவர்கள் எடுத்திருப்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த மிதுனராசிக்காரர்கள் காற்று சம்பந்தப்பட்ட ஒலி சம்பந்தப்பட்ட அதை தவிர எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட என்ஜினியரிங்கில் இருக்கிறவர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் கம்யூனிகேஷன் பாகத்தில் இருக்கக்கூடிய வாழ்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அதை தவிர வந்து கவிஞர்கள் இருக்கிற ஆர் டைரக்டர் இவ்வாறுகள்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஹார்ட்வேர் இன்ஜினியர்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு புதிய தொழில் அதாவது பிஸ்னஸ் புதுசாக ஒன்று ஏதாவது ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா பெரிய ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் ஆறு பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்க இப்போ வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு சனி சம்பந்தமாக இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தமாக க அதாவது க இது கம்யூனிகேஷன் டூ ஸ்பெக்ட்ரம் அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது நான்கு கிரகங்கள் ராகு சூரியன் சுக்கரன் மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது அதீத விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு புதிய வீடு மனை வாகனங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் சீரான வருமானம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி சந்திரன் மூலமாக புதிய தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரம் பார்த்தேன்னா உங்களுக்கு uh in uh, the uh, uh என்ன சொல்கிறது இந்த கூர்மையான பொருட்கள்னு சொல்லக்கூடிய கத்தி அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அந்த வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் இரும்பு சம்பந்தமான வியாபாரம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சம்மந்தமான வியாபாரம் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் அந்த எர்த் மூவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மண்ணை தோண்டி எடுக்கக்கூடிய வியாபாரம் பண்ணுறவங்க அந்த வண்டியெல்லாம் வாடகை கொடுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரமாகவே போகிறது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சப்தமாதிபதி இருக்கிறதுனால மோ எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம்

குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல சுபகாரியங்கள் நடக்கும் வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிற சந்திராசிரம காலமாக இருக்குது அது வந்து மூணாம் தேதியிலிருந்து அஞ்சாந்தேதி பார்த்தாலும் ஒரு மூணே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் வந்து இந்த லூஸ்டாக் கூட்டு தேவையில்லாமல் வந்து பிரச்சனைகளில் மாட்டிக்காதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் முடிஞ்சவரிலும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியதை பண்ணிட்டு வர்றதும் ஒரு அரை டம்ளர் பால் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவில் அபிஷேகத்தை கொடுக்குறதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் சனி பிரதோஷத்துக்கு போய் கொடுத்துருவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரம் பார்த்த இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஒன்பதாம் இடத்துல போகிறது வந்து அஞ்சாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி பார்த்தாலும் ஒரு ஆறு கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா மூணு கிரகங்கள் இருக்குது உங்களுடைய அதி யோகர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து அதாவது உங்களுடைய ராசிக்கு யோகர்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வீட்லேயே போய் சந்திரன் இருக்கிறதுனாலையும் புணர்ப்பு யோகம் வருது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும் இருந்தாலும் அது நல்லபடியாக சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா தொழிலில் புதிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல போகும்போது தொழிலில் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் ஏன்னா அதாவது உங்களுடைய தனஸ்தானாதிபதியே பத்தாம் இடத்துக்கு போகும்போது தொழிலில் வந்து அபரிமிதமான லாபம் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர அஞ்சு கிரகங்கள் பத்தாம் இடத்துல போய் வலு செய்கிறது சூரியன் சந்திரன் புதன் ச புதன் சுக்ரன் மற்றும் ராகு பகவான் அஞ்சு கிரகங்கள் இருக்குது பகவான் வாங்கின இடத்தை அதாவது குரு பகவான் ஆட்சி பெற்றதற்கு சமமாக கூட வச்சுக்கணும் ஏன்னா பகவான் வா இருக்கும் இடத்தை வைத்து செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவார் அதனால் குருவினுடைய வேலையை ராகு செய்வார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது எது தொட்டாலும் வெற்றி நிச்சயம் கவலைப்பட தேவையில்லை முயற்சிகள் அனைத்தும் பலிதமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக டென்த்து படிக்கிற மாணவர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக படிக்கிறது நல்லது என்ன கேது பகவான் மறதியை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் ஒரு அருகம்பல் மாலையை போட்டு வர்றது பெரிய ஏற்றம் இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே பச்சை அதாவது தானம் பச்சை கலர் துணி வஸ்திரம் வந்து கொடுத்துட்டு வர்றதும் பச்சை பயிர் வந்து தானமாக கொடுக்கறதும் இந்த வாரத்தில் பண்ணிங்களேன்னால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும்